தோட்டப்பயிற்சி கல்லூரிக்கு கராப்படுத்தி பழைய ஓய்வூதியத்தை அரசு அமலாக்க வேண்டும். They have to follow the old rules and regulations they have to follow. என்னை பற்றி தகுதி இல்லை. So nicely to tell about it. Vijayakanth சிலையை திறந்து வைத்தார் பிரேமலதா. அச்சா, கழகத்தில் விஜயகாந்த் சிலை பண்ணியிருக்காங்க. காவிரி மறுசீரமைப்பிற்கு கையாளப்படும் சிக்கல். It is very difficult to do the Dharavi reconstructive plan. ஒரு சிக்கல். All people they have to accommodate income, to one house two family serving, there is a very income. Dharavi வந்து பில்டிங் இந்த மாதிரி இருக்கும். ஆனால் அதில் வந்து மேலும் கீழும் ஒரு குடும்பம் இருக்குது. வாடகை கொடுக்க மாட்டாங்க. दो ऊपर नीचे वो भाड़ा पर रहते हैं, दो फैमिली रहते हैं, इसके लिए नहीं तो वो लोग ஜாஸ்தி they ask about more place. நிறைய இடம் கேட்கும். ஜாஸ்தி ஜகா देने के लिए बच्चे சேர்ந்து தலைவர்கள் வாழ்த்து. 7 கார்கள் 3 லாரிகள் பஸ் அடுத்தடுத்து மோதி விபத்து. ஜெயப்பா, 7 கார் மோதி இருக்கு. திரும்ப காரில் போகிறேன். இது வந்து எப்போனாலும் என்னென்ன நடக்கலாம். தோட்ட பெயர் தற்கொலை முடிவு. தற்கொலை.